நல்லா ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம் எல்லாருக்கும் சேர்ந்து அவருக்காக. செவன்டி இயர்ஸ் ஓல்டு அவர், எழுபது வயசுலயும் வந்து மாரத்தான கலந்துருக்காரு. ஸோ அவருக்காக ஒரு சிறப்பு மரியாதை செய்யப்படுகிறது நம்ம கட்டெறும்பு மாரத்தான் சார்பாக விமலன் கையால அண்ட் டாக்டர் சரவணன் சார் கையால கிடைச்சிருக்கு அவருக்கு.
ஐயா ஐயா ஐயா, இப்ப பாரு, எல்லாம் பாரு பாரு பாரு. ஆராசாமி ஆராசாமி, இப்ப பாரு பாரு, என் தங்க என் செல்ல குட்டி. இதே இதே அங்க வாரியா தலைக்கு ஐம்பது ரூபா வசூலு. மாடு பிடி மாடு. ஆக ஆக உண்ணு உண்ணு ஒண்ணு. அந்த அண்டர்டேக்கர் சாட்டு, அந்த அண்டர்டேக்கர் சாட்டு, அந்த அண்டர்டேக்கர் சாட்டு. ஆ, எப்படி நான் சொல்றீங்களா? அண்ணன் போட்டிருக்க. ஆ, ஐயோ, இல்ல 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 இல்ல, தவறா யாரும் நினைத்துக் கொள்ள வேண்டாம். ஆமா ஆமா அண்ணே அண்ணே எல்லாம் தெரியுதுண்ணே. அண்ணே அண்ணே, போன தடவை ப்ரௌன் கலர் சப்பி போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன். இந்த தடவை நீ போட மாட்டேன்.
அவர் காலையிலே காலையில சத்து.
ஐயா, ஆ, இதெல்லாம் முருங்கைக்காய் வைத்தியமா?
இன்னொரு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நம்மளுடைய கதாநாயகன் சொல்ல முடியாத பெரிய டெரர் காலையில் அண்ணன் நமக்காக இவ்வளவு லேட்டா வில்லன் என்ட்ரி வந்திருக்கீங்க. ஏய், நல்லா கிளாப் பண்ணலாம். அண்ணனுக்கு போடு. அண்ணனுக்கு காளையனுக்கு ஏய், கதாநாயகன் கதாநாயகன் வில்லன் வரவுள்ள கதாநாயகன் ஆப்பியாட்ட ஓடுறீங்க. காளையனுக்கு காளையனுக்கு. தலைவரே, ஃபைட் எல்லாம் இவ்வளவு நேரம் ரியல் ஃபைட் இருந்து தலைவரே. இந்த ஒரு ஜீவன் இருந்தா என்கிட்ட யாராவது வம்பு கெடுத்திருப்பீங்களா சார்? இந்த வந்துட்டார்ல எங்காலு. வாங்க தலைவரே,
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
வந்துட்டாப்ல. வாங்க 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 அண்ணா, கொஞ்சம் தள்ளிக்கோங்க. வாங்க வாங்க வாங்க, என்ன வாங்கண்ணே.
பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
இப்ப பாருங்க தம்பி, தாத்தா வந்ததுல இருந்து விஆர்எஸ் கேட்டுக்கிட்டு இருக்காப்லப்பா.
எம் மனசு தங்கம்.
காலையில அண்ணே கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா
மதுரை ஃபேமஸ் இருந்தடா எம்டி எங்க இருக்கீங்க? கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் நீங்க வரலன்னா எங்களுக்கு கஷ்டமா இருக்கும் சார். டைட்டில் ஸ்பான்சரே நீங்க தான். ஸோ நம்ம மதுரை மண்ணில் மண்ணின் மைந்தன் அருமையான காலையில் அவர்கள் எல்லாரும் போடுங்க. போன வருஷம் மேரத்தானுக்கும் அண்ணன் வந்தாரு, இந்த வருஷம் மேரத்தானுக்கும் அண்ணன் வந்தாரு, அடுத்த வருஷமும் வருவாரு, வந்துகிட்டே இருப்பாரு. ஆ, அடுத்த வருஷம் மேரத்தான்ல எங்க அண்ணன் மந்திரி ஆயிடுவாரு, அதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அதே பாயிண்ட் தலைக்கு ஐம்பது ரூபா வசூலு. ஓகே, அடுத்து அடுத்து வேற யாருக்கா? வேற யாருக்கா? பிரகலியா?
இல்ல. யூடிவி யூடிவி இல்ல.
யூடிவி இல்ல, வேற.
ஓகே, டெக்கத்லான் மட்டும்தான்.
சரி, டெக்கத்லான் டெக்கத்லான் டெக்கத்லான்.